ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB three D X பொக்லின் வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோ பதிவுகளை நீங்கள் அதனுடைய அப்டேட்ஸை தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலும் வாண்டட் இருந்தாலும் மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இந்த பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. நாலு ஓனரில் வண்டி இருக்குதுங்க. இந்த பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் ஃபுல்லும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பொக்லின் வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் கிக் குட் கண்டிஷனுங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட பொக்லின் வண்டிங்க. நான்கு டயர்களுமே நல்ல பட்டனோடு இருக்குதுங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. பூம் ஸ்டிக்கெல்லாம் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. பக்கெட்டு, டீத்து, பின்புஸ்ஸு, டோப்லேட்டு, வால் பிளாக்கு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. பாடி கேபின்க்கு எல்லாமே ஜென்யூனான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான டைமிங் மெயின்டெனன்ஸுங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். பைப் லைனில் ஆயில் கேஜி இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. இந்த பொக்லின் வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் பவானி அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு லட்ச ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரடாக தான் இருக்குதுங்க. தேவைப்படுபவர்கள் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.